தயவு செய்து நம்ம மக்கள் தலைவர் டிடிவி அவர்கள் பேசும்போது தயவு செய்து ஆரவாரம் செய்யாமல் அண்ணன் அவர்கள் என்ன கருத்தை சொல்லுகிறார் என்பதை கவனத்தோடு கேளுங்கள். தயவு செய்து ஆரவாரம் செய்ய வேண்டாம். மக்கள் செல்வர் பேசும்போது யாரும் ஆரவாரம் செய்ய வேண்டாம். மக்கள் செல்வர் டிடிவி, மக்கள் செல்வர் டிடிவி, மக்கள் செல்வர் டிடிவி, அந்த நாளை முதல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர். நமது தாமரை, தாமரை, நமது சின்னம் தாமரை, சின்னம் தாமரை, நமது சின்னம். அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, நாளை முதல் டிடிவி. மக்கள் செல்வர் என்ன டிடிவி உரையாற்ற ஆரம்பிக்கும் போது யார் ஆரவாரம் இருக்க வேண்டாம். தயவு செய்து மக்கள் செல்வர் டிடிவி வாழ்க. இருக்க வேண்டாம். தயவு செய்து அமைதி காத்து தருமாறு தலைவர் கேட்டுக்கிறேன். அது ஆரவாரம் செய்ய வேண்டாம். தலைவர் பேச ஒரு சிறிது நேரம்
இந்த மைக் இதே கரெக்டா இருக்கு தம்பி. நான் இந்த மைக்கிலே பேசுறேன், ஏன்னா த்ரோட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்கு, அதுக்கு தான். நமது திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, நமது தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உங்களது வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவரை பற்றி நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏற்கனவே அவர் நமது பகுதியிலே அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆறு வரை அமைச்சராக பணியாற்றியவர் என்பது, சிறப்பாக அவர் செயல்பட்டார் என்பதும் உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். இப்பொழுது அவர் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராகவும் கடந்த மூன்று ஆண்டுகளாக எங்கு பாட்டு பாடுது தம்பி, இந்த பாட்டு சொல்லுங்க, சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவரை வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து நமது தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். பிரதமர் மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் ஒரு சிறந்த ஆட்சியை, மக்கள் விரும்புகின்ற ஆட்சியை, இந்தியாவின் தரம் இன்றைக்கு உலக நாடுகளால் உற்று நோக்கப்படுகின்ற அளவுக்கு, பாராட்டப்படுகின்ற அளவுக்கு இந்தியாவை உலக நாடுகள் வரிசையிலே சிறந்த ஒரு இடத்தை பெற்றுத் தருகின்ற ஒரு ஆட்சியை பத்து ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஊழலற்ற ஆட்சி, அதுபோல கடுமையான பொருளாதார நெருக்கடியில பல நாடுகள் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கும் பொழுதும், ஏன் வளர்ந்த நாடுகளே தத்தளித்துக் கொண்டிருக்கும் பொழுதும், இந்தியாவின் பொருளாதாரத்தை தொய்வின்றி தங்கு தடையிருந்து நமது பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்கின்ற அரசாங்கம் மோடி அவர்களின் மத்திய அரசாங்கம். இன்னும் சொல்ல போனால், எப்படி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த பொழுது சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தார்களோ, அதுபோல இன்றைக்கு இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற ஒரு ஆட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி இன்றைக்கு இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்றார்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தமிழ்நாட்டில் நமது என்டிஏ கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை கொடுப்பதன் மூலம் கடந்த பத்து ஆண்டுகளாக சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற மோடி அவர்களுக்கு சிறப்பை சேர்க்கின்ற விதமாக தொடர்ந்து வருகின்ற ஆண்டுகளிலே தமிழ்நாட்டிற்கு பல வளர்ச்சி திட்டங்களை மோடி அவர்கள் கொடுத்து தமிழகம் இந்தியாவில் ஒரு சிறந்த மாநிலமாக உயர்வதற்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்பதை மீண்டும் கூறி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில தாமரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். அதை நாங்குநேரி பகுதி மக்கள் உறுதி செய்கின்ற விதமாக இங்கே கூடியிருக்கின்றீர்கள். திருநெல்வேலியில சகோதரர் முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வெற்றி பெற செய்வதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பல வளர்ச்சி திட்டங்களை அவர் பெற்றுத் தருவதற்கு அவர் சிறந்த ஒரு இடத்தை அடைவதற்கும் அதன் மூலம் நமது திருநெல்வேலி மாவட்டம் மாத்திரமல்ல தமிழ்நாடு உயர்ந்த நிலையை அடைவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம் என்று மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இடம்பெற்றிருப்பது நமது பகுதி மக்கள் எல்லாரும் பெருமைப்படுகின்ற விஷயமாக பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். மீண்டும் மோடி அவர்கள் பிரதமர் ஆவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கடுமையாக தமிழ்நாடு முழுவதும் உழைத்து வருவதும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நமது கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே திருநெல்வேலி மக்களவை தொகுதியில நயினார் நாகேந்திரன் அவர்களின் வெற்றிக்காக சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டு தாமரை சின்னத்திலே வாக்களித்து சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் செல்வர் அண்ணா டிடிவி, மக்கள் செல்வர் அண்ணா.
இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த தாய்மார்களுக்கும் அண்ணன் அண்ணன்மார்களுக்கும் இவ்வளவு நேரம் பொறுமை காத்து இந்த இந்த கூட்டத்தை மாற்ற அனைவருக்கும்.
நல்லா பக்கமா.